ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வே ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பற்றிய முழு தகவல்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்ற டாப்பிக்கில் நாம் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இவங்களுக்கு அடுத்து நம்ம கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலாங் ராமலிங்கனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஏன்னா எக்ஸாமில் மினிமம் ஒரு கொஷின், மேக்ஸிமம் டூ கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். இது வந்து நாங்கள் இப்போ தனியாக கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா. ஒவ்வொரு டாப்பிக்கும் அந்த டாப்பிக்கு எல்லாமே வந்து நாங்கள் அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து சிலபஸ் வைஸாக நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து இப்போ வந்து ராமலிங்கனார் பற்றின டீட்டெயில் வந்து நம்ம பார்த்துடலாம். தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம், இலக்கியமில் இருக்கக்கூடிய குறிப்புகளும் வந்து நம்ம வீடியோவாக தரப்போகிறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா வே ராமலிங்கனார், ஓகேங்களா. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து இயற்பெயரை சொல்ல மாட்டாங்க, நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் தான் வந்து இவருடைய இயற்பெயர். இவரோட சிறப்பு பெயர் என்னென்ன இருக்குன்னா காந்திய கவிஞர், காங்கிரஸ் கவிஞர், ஆஸ்தான கவிஞர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்கள். ஏன் இவர் காந்திய கவிஞர்னு அழைக்கப்பட்டார்னா காந்திய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இவர் வந்து இருந்திருப்பார். அதனால் வந்து இவரை காந்திய கவிஞர்னு வச்சுருப்பாங்க. அந்த கொள்கைகள் மூலமாக இவருடைய பாடல்களும் வந்து நல்லா வந்து வீரமாக வீரமிக்க பாடல்களாக இருக்கும். பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இவர் பிறந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ட்ரிபிள் எயிட்டு முன்னாடி ஒரு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நைன்டீன் செவன்ட்டி டூவில் தான் வந்து அவர் இறந்திருக்காரு. பிறந்தது வந்து எயிட்டீன் டபுள் எயிட், ஓகேங்களா. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இவர் பிறந்த ஊர், ஓகேங்களா. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா மோகனூர், நாமக்கல்ல மோகனூர். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் வந்து சொந்த ஊர் வந்து மோகனூர். இவர் வந்து நடத்திய இதழ் வந்து லோகமித்ரன். என்ன இதழ்? லோகமித்ரன். அடுத்து இவருடைய சிறப்புகள் பார்க்கலாம். சிறப்புகள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். இவர் வந்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் ஆவார்.
தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். நடுவண் அரசு இவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர், நடுவண் அரசு இவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கு. தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக இவர் இருந்திருக்கார். ஓகேங்களா? தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்கார். பாரதி வந்து பார்த்திங்கன்னா பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை, இப்படிலாம் வந்து இவரை புகழ்ந்திருக்காரு. பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லைன்ட்டு பாரதி அவங்க சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர், நடுவண் அரசு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கு. தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக உறுப்பினர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினர் பாரதி என்ன பண்ணியிருக்காங்க? பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயம் இல்லை. இது எல்லாமே வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர், நடுவண் அரசு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்கு. தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. பாரதி இவங்களை என்ன சொல்லியிருக்காங்க? பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயம் இல்லை. இது எல்லாமே வந்து அவர் சொன்னதுதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி. ராஜாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியதுன்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி அவர்கள். ராஜாஜி அவர்கள் திலகர் விதைத்த வித்து வந்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியதுன்னு வந்து ராஜாஜி அவர்கள் புகழாரம் சூட்டியிருக்காங்க. அடுத்து இவருடைய நூல்கள் பார்க்கலாம். இவருடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா இசை நாவல்கள். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இவர் எழுதின நூல்களில் வந்து எண்ணிக்கை வந்து பொறுத்துக்களை கேட்பாங்க. இந்த கொஷின் அவ்வளோ இப்போ கேட்குறது இல்லை. நாமக்கல் கவிஞரை பற்றி பார்த்தீங்கன்னா பொறுத்துக்களை நிறைய இவர் வந்து அரைஸ் ஆவார் இவர் எழுதின நூல்கள். அதுக்கப்புறம் வந்து சம்டைம்ஸ் வந்து சூஸ் the best ஆன்சரில் கூட கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஷின் இல்லைனா ரெண்டு கொஷின் வந்து எக்ஸாமில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இவரை பற்றின புக்கில் கே எங்கே இருந்தாலும் நீங்கள் படிச்சுக்குங்க. இவர் எங்கெல்லாம் புக்கில் கவர் ஆகிறாங்கன்னு நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன். இதில் எப்பயுமே சொல்லிடுவேன் நான் வீடியோவில். அந்த பேஜ் வந்து இதில் இணைக்கிறதுக்கு மறந்துட்டேன். அந்த பேஜோட டீட்டெயில் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். இசை நாவல்கள் வந்து பார்த்திங்கன்னா மூன்று. நாமக்கல் கவிஞனாரின் படைப்புகளில் வந்து இசை நாவல்கள் மூன்று, கட்டுரைகள் பன்னிரெண்டு, தன் வரலாறு மூணு, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகு தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நாலு. மொத்தம் இசை நாவல்கள் மூணு, கட்டுரைகள் பன்னிரெண்டு, தன் வரலாறு மூணு, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நாலு. அடுத்து நூல்கள். இவர் எழுதின நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், தெய்வ திருமலர், கம்பரும் வால்மீகியும். இதில் நாமக்கல் கவிஞருக்கு எப்பவுமே நம்ம ஷார்ட்கட் என்ன வச்சுப்போம்னா கல். ஓகேங்களா? நான் வந்து ஒவ்வொரு நூலுக்கும் வந்து நான் ஷார்ட்கட் சொல்லும்போது ஆசிரியரோட பெயர்லேருந்து தான் நான் ஷார்ட்கட் எடுத்துப்பேன். அப்போ தான் நூலும் அந்த நாம் ஆசிரியர் கனெக்ட் பண்ணி நம்ம ஷார்ட்கட்டை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாருக்கு நீங்கள் கல் ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைக்கல்லன், இதுலேயுமே கல் வருதுங்களா? என் கதை, கல்லை கொண்டு எரிஞ்சோம்னா என் கதை முடிஞ்சிரும் அப்படின்ற மாரி. கதை முடிஞ்சதுன்னா சங்கொலி, அப்போ சங்கு தான் கதை முடிஞ்சா. இப்போ நாமக்கல் கவிஞரில் இதில் கல் வந்துருச்சுங்களா? தெய்வ திருமலர். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், கல்லை கொண்டு எரிஞ்சா மலை மேலே இரு கல்லன் இருக்கான், அந்த கல்லன் மேலே கல் கொண்டு எரிஞ்சனா என் கதை முடிஞ்சிடும், அவங்களோட கதை முடிஞ்சிடும், சங்கு தான். அப்புறம் நாமக்கல் கவிஞர்லேயும் கல் வருது. தெய்வ திருமலர்னா அவங்க தெய்வத்துக்கிட்ட போயிடுவாங்க, இறந்த பிறகு தெய்வத்துக்கிட்ட போயிடுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இறந்த கம்பரையும் வால்மீகியும் வந்து சந்திக்கிறாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து இவரை வந்து கம்பரும் வால்மீகியும் பாடல் பாடி வர வைக்கிறாங்கன்ற மாரி ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காமெடியாக தான் இருக்கும், ஆனால் இதுதான் வந்து நமக்கு கொஷினில் வந்து என்ன பண்ணோம், கரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? கல் அப்போ மலைக்கள்ளன், என் கதை அப்போ நாமக்கல் கவிஞர் பாடல்கள், அப்படிலாம் வந்து நமக்கு காமெடியாக இருக்கிற விஷயங்கள்லாம் மைண்டில் ஈஸியாக நின்றுடும். நீங்கள் ஷார்ட்கட்டு வந்து நமக்கு மைண்டில் நிற்குதான்னு தான் பார்க்கணும். காமெடியாக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்குது அப்படிலாம் நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. உங்கள் மைண்டில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஷார்ட்கட் உங்களால் க்ரியேட் பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் நீங்களே கூட க்ரியேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மேற்கோள்கள். இவருடைய மேற்கோள்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய மேற்கோள்கள் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பார்க்கலாம் வாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. இவருடைய பாடல்கள்லாம் ரொம்ப எழுச்சி மிக்க வீரமாக இருக்கிற மாதிரி பாடல்கள்லாம் இருக்கும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இதை பாடும்போது நமக்கே ஒரு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. தமிழன் எங்களுக்கெல்லாம் ஒரு தமிழன்னு ஒரு இனம் இருக்குது, அவனுக்கு தனியே ஒரு சூப்பரான குணம் இருக்குது. அப்படியே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. அடுத்து தமிழன் என்றோர் இனம் ஒன்று, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. இது நாமக்கல் கவிஞர். அடுத்து பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டுன்னு சொன்னவர் வந்து நாமக்கல் கவிஞர். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டுன்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். அயலாருக்கும் அன்பு தான் நாங்கள் செய்வோம், நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இது வந்து தமிழரோட குணம். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். அடுத்து தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. பாரதியாரோட பாடலில் கூட வந்து விடுதலை உணர்வுகள் இருக்கும். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் அவரும் வந்து பாடல்கள் எழுதியிருப்பார். அவருடைய பாடல்களும் வந்து ரொம்ப நம்மளுக்கு வீரத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். இவருடைய பாடல்களும் நமக்கு ஒரு அச்சத்தை போக்கி வீரத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கு பாருங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழனாலே ஒரு தனி பெருமை தாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் படித்தாலுமே சைடில் எதனா ஒன்று கற்றுக் கொடுப்பாங்க. அந்த கூடை பின்னுறது, அதுக்கப்புறமா கர்ச்சீஃபில் அந்த எம்ப்ராய்டிங் போடுறது, இதெல்லாம் வந்து ஸ்கூல்லே வந்து சொல்லி தருவாங்க. அதுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸு அது மாதிரி கிளாஸஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து அது மாதிரிலாம் எதுவும் சொல்லிக் கொடுக்குறதில்ல. இப்போ பசங்களுக்கு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு, ட்ராயிங், இது போல் சிலம்பம், இது போல் எக்ஸ்ட்ரா சொல்லி தராங்க. அப்போல்லாம் வந்து கைத்தொழிலே ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா சொல்லி தருவாங்க. படிக்காதவங்களுக்குலாம் வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலிமா வந்து அந்த டைலரிங்லாம் கற்று தருவாங்க. ஒயர் கூடை பின்னுறது, இலை தைக்கிறது, இதெல்லாம் வந்து சொல்லி தருவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து கைத்தொழிலில் வரும். பெண்கள் படிக்காமல் இருந்தால் கூட இந்த கைத்தொழில் என்ன பண்ணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுதான் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். அடுத்து சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ. சுதந்திரம் கிடைச்ச பிறகு அதை விட வேறு மகிழ்ச்சி என்ன இருக்கு அப்படின்னு பாடியிருக்காரு. இந்திய நாடிது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ அதை பாடு. இந்திய நாடு அது எங்களோடது, வேற யாருமே வந்து அதை சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்ற மாரி எவ்வளோ பதிச்சு சொல்லியிருக்கார் பாருங்க. தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான். இவர் வந்து பாரதியை பற்றி தெய்வக்கவி பாரதி ஒரு ஆசான்னு சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க கொஷினில். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார்னு நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? தெய்வக்கவி பாரதி ஒரு ஆசான்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? அவருடைய அவருடைய டீட்டெயில், தென் வந்து அவருடைய நூல்கள், அவருடைய சிறப்பு, மேற்கோள்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் வே ராமலிங்கனார். இவரை வந்து காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க, காங்கிரஸ் கவிஞர்னு சொல்லுவாங்க, ஆஸ்தான கவிஞர். அம்மா அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு. பிறப்பிடம் மோகனூர், நாமக்கல்ல. இதழ் வந்து லோகமித்ரன். இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கு. தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. பாரதி வந்து இவரை பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ப ஐயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ராஜாஜி வந்து திலகர் விதைத்த விதை தான் பாரதியா பாரதியா மாதிரி மாறி இருக்கு. காந்தி தூவிய விதை வந்து நாமக்கல் கவிஞராக தோன்றிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவருடைய படைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இசை நாவல் மூணு எழுதியிருக்காரு, கட்டுரை பன்னிரெண்டு, தன் வரலாறு மூணு, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நாலு. நூல்கள் வந்து மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், தெய்வ திருமலர், கம்பரும் வால்மீகியும். அடுத்து இவருடைய மேற்கோள்கள்: கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. அடுத்து தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு.
பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு. அடுத்து அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். சுதந்திர தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சி வேறுண்டோ. இந்திய நாடுது என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ அதை பாடு. தேவை கவி ஒரு ஆசான் அப்படின்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் தான் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியதாக நான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா tnpscக்கு படிக்கிறாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.